தவக்கால உணவு ஆன்மீகமும் ஒழுக்கமும் இணையும் பாதை. தவக்காலம் என்பது ஜெபம், நோன்பு, தானம் ஆகிய மூன்று தூண்களின் மீது நிலைநிற்பது. அதில் உணவு மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. தவக்கால உணவு என்பது வெறும் சாப்பாட்டு முறை மாற்றம் அல்ல. அது மனதையும் உடலையும் ஒழுக்கப்படுத்தும் ஆன்மீக பயிற்சி. இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் வனாந்தரத்தில் நோன்பிருந்து சோதனைகளை வென்றார். அந்த அனுபவத்தை நினைவு கூர்ந்து நாம் தவக்காலத்தில் எளிமையான உணவுகளை தேர்ந்தெடுக்கிறோம். இந்த பதிவில் தவக்கால உணவின் அர்த்தம், நோக்கம், நடைமுறை, பாரம்பரியம், ஆரோக்கியம், குடும்ப வழக்கம் மற்றும் ஆன்மீக பலன் ஆகியவற்றை விரிவாக பார்ப்போம். 1. தவக்கால உணவின் அடிப்படை அர்த்தம். தவக்கால உணவு என்பது எளிமையானது, அளவானது, ஆசையை அடக்கும் விதமானது, நன்றியுணர்வை வளர்க்கும் வகையானது. இந்த காலத்தில் நாம் அதிக சுவை, ஆடம்பரம், விருப்ப உணவுகள் ஆகியவற்றை தவிர்க்க முயல்கிறோம். இது உடலை அடக்கி உள்ளத்தை உயர்த்தும் ஒரு வழியாகும். 2. நோன்பு மற்றும் தவக்கால உணவு. நோன்பு என்பது முழு நாள் சாப்பிடாமல் இருப்பது மட்டுமல்ல. அது ஒருவேளை உணவை குறைப்பது, மாமிசத்தை தவிர்ப்பது, இனிப்புகளைத் தவிர்ப்பது, சுவையான சிற்றுண்டிகளை நிறுத்துவது. இது பசியின் மூலம் தேவனை நினைவுபடுத்தும் ஆன்மீக பயிற்சி. பசி எடுக்கும்போது, ஆண்டவரே, உமக்கு நான் இவ்வளவு தியாகம் செய்கிறேன் என்று உள்ளத்தில் சொல்லலாம். 3. தவக்காலத்தில் பொதுவாக சாப்பிடப்படும் உணவுகள். 1. சாதாரண சாதம் பிளஸ் காய்கறி கறி, எளிமையான சைவ உணவு, அதிக எண்ணெய், மசாலா இல்லாமல். 2. கஞ்சி, அரிசி கஞ்சி, ராகி கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி போன்றவை உடலுக்கு இலகுவானவை. மூன்றாவது, வேக வைத்த காய்கறிகள், அதிக சுவை சேர்க்காமல் உப்பு மட்டுமே. நான்காவது, பழங்கள், வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை போன்ற இயற்கை உணவுகள். 5. பருப்பு, கடலை, சத்தான சைவ புரதம். 4. மாமிசம் தவிர்ப்பது. ஏன்? பெரும்பாலும் தவக்காலத்தில் மாமிச உணவை தவிர்க்கும் பழக்கம் உள்ளது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில். இது தியாகத்தின் அடையாளம். நமக்கு பிடித்த ஒன்றை விட்டுவிடும்போது நாம் இயேசுவின் தியாகத்தை நினைவு கூர்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் உடலை அர்ப்பணித்தார். நாம் சிறிய தியாகம் செய்கிறோம். 5. அளவான உணவு கட்டுப்பாடு. தவக்காலத்தில் அதிகமாக சாப்பிடக்கூடாது, வீணாக்கக்கூடாது. ஆடம்பர விருந்து தவிர்க்க வேண்டும். சில குடும்பங்களில் ஒருவேளை முழு உணவு, மற்ற வேளையில் இலகு உணவு. இது உடல் கட்டுப்பாட்டை வளர்க்கிறது.
ஆறாவது, குடும்பத்துடன் தவக்கால உணவு. குடும்பமாக இணைந்து தவக்கால உணவை கடைபிடிப்பது சிறந்தது. குழந்தைகளுக்கு எளிமை கற்றுக் கொடுக்கலாம். வீணாக்காமல் சாப்பிட பழக்கலாம். சேமித்த பணத்தை தானமாக வழங்கலாம். இந்த காலத்தில் வீட்டில் சத்தமில்லாத அமைதியான உணவு சூழல் உருவாக்கலாம். ஏழாவது, பாரம்பரிய தவக்கால உணவுகள் தமிழகத்தில். தமிழக கிறிஸ்தவ குடும்பங்களில் சில இடங்களில் கஞ்சி மற்றும் மோர் பருப்பு சாதம், கீரை உப்புமா, அவல் எளிமையான உணவுகள் வழக்கமாக இருக்கின்றன. 8. சேமிப்பு மற்றும் தானம். தவக்கால உணவு எளிமையானதால் தேவையற்ற செலவுகள் குறைகிறது. சேமித்த பணம் ஏழைகளுக்கு வழங்கப்படுகிறது. இது உணவின் மூலம் செய்யும் தானம். ஒன்பதாவது, ஆன்மீக அர்த்தம். தவக்கால உணவு நமக்கு கற்றுக் கொடுப்பது: ஆசையை கட்டுப்படுத்துதல், நன்றியுணர்வு, தியாகம், பகிர்வு. ஒவ்வொரு கம்சமும் ஒரு ஜெபமாக மாற வேண்டும். கர்த்தரே, உமக்காக நான் இந்த தியாகத்தை செய்கிறேன். என் உடல் மற்றும் ஆரோக்கியம். எளிமையான உணவு செரிமானத்தை சீராக்கும், உடல் எடையை கட்டுப்படுத்தும், உடலை சுத்தப்படுத்தும். அதிக எண்ணெய், அதிக சர்க்கரை இல்லாததால் உடலுக்கு நல்லது. 11. புனித வெள்ளி, கடுமையான நோன்பு. புனித வெள்ளிக்கிழமை ஒருவேளை மட்டும் முழு உணவு, மற்ற நேரங்களில் இலகு உணவு. இது மிகுந்த தியான நாளாக கருதப்படுகிறது. அன்று உணவு எளிமையாக இருக்க வேண்டும். 12வது, உயிர்த்தெழுதல் முன் தயாரிப்பு. 40 நாட்கள் எளிமையாக வாழ்ந்த பிறகு உயிர்த்த ஞாயிறு மகிழ்ச்சி பெருகும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த மகிழ்ச்சி தவக்கால தியாகத்தின் மூலம் ஆழமாக உணரப்படும். 13. குழந்தைகளுக்கு எளிய வழிகாட்டல். குழந்தைகளுக்கு சொல்லலாம்: இனிப்பு குறைக்கலாம், சிப்ஸ், ஜங்க் உணவு தவிர்க்கலாம், தினமும் ஒரு நல்ல செயல் செய்யலாம். இது அவர்களுக்குள் ஒழுக்கத்தை உருவாக்கும். 14வது, தவக்கால உணவு உள்ளம் மாற்றும் வழி. உணவு என்பது உடலுக்கு மட்டுமல்ல, அது ஆன்மாவுக்கும் தொடர்புடையது. நாம் சாப்பிடும்போது பசியானவர்களை நினைவு கொள்ள வேண்டும். தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். வீணாக்காமல் இருக்க வேண்டும். இது உணவை ஜெபமாக மாற்றும். நிறைவு. தவக்கால உணவு என்பது ஒரு மத வழக்கம் அல்ல. அது ஒரு ஆன்மீக பயிற்சி. எளிமை, தியாகம், பகிர்வு, கட்டுப்பாடு இவை அனைத்தும் இந்த காலத்தின் அடையாளங்கள். இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னை அர்ப்பணித்தார்.
நாம் 40 நாட்கள் எளிமையாக வாழ்வதன் மூலம் அந்த அன்பை நினைவு கூர்கிறோம். இந்த தவக்காலம் உங்கள் உணவை மாற்றட்டும், உங்கள் உள்ளத்தை மாற்றட்டும், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கட்டும். எளிமையாக சாப்பிடுவோம், நன்றியுடன் வாழ்வோம், அன்புடன் பகிர்வோம். ஆமென்.